காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தைராய்டு நோயால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது. இந்த தைராய்டு நோயாளிகளுக்கு பயன்படக்கூடிய மந்தாரை இலை கஷாயம் எப்படி செய்யுது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ தைராய்டு அப்படிங்கிறது வந்து சமீப காலமாக அதிகரிச்சுக்கிட்டே வருது. முக்கியமாக டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி குழந்தையின்மைக்கும் இந்த தைராய்டு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. நடுத்தர வயது பெண்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறதுக்கும், அதே மாதிரி ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளால் அதிகப்படியான உதிரப்போக்கு உண்டாகிறதோ, இல்லை வந்து தொடர்ந்து வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் வராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் கர்ப்பப்பை அறுவை சிகிச்சைகளுக்கும் தைராய்டு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த தைராய்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அதுக்கு ஒரு டேப்லெட் எடுத்துக்கிறோம். ஸோ காலையில் வந்து எழுந்தோன்னே ஒரு டேப்லெட் எடுத்துக்கிறோம். என்னதான் அந்த டேப்லெட் எடுத்துக்கிட்டாலும் கூட தைராய்டில் வரக்கூடிய உடல் சோர்வு, ஒரு 12 மணி நேரம் தூங்கினாலும் கூட இன்னும் கூட தூங்கணும் போல இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதில் சத்து குறைபாடுகளும் நிறைய இருக்கும். சத்து குறைபாடுகளால் வந்து முடி கொட்டுதல், முக்கியமாக அவங்க முடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தின்னா, அதே மாதிரி வந்து அதனுடைய நிறம் வந்து கொஞ்சம் மங்கி போய் அவங்களுக்கு ஒரு அந்த ஹேர் வந்து ஹெல்த்தியாக இல்லாதது மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவங்களோட ஸ்கின் வந்து ரொம்பவே வந்து வறண்டு போயிருக்கும். ஸோ அடிக்கடி வந்து அவங்களுக்கு வெயிலும் தாங்க முடியாது, அதே சமயத்தில் குளிரும் வந்து தாங்க முடியாது. அதனால் எப்போவுமே தோல் சம்பந்தமான பிரச்சனைகளும் கூடவே இருக்கும். தைராய்டு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அடிக்கடி மயக்கம் வர்றதும் உண்டு. ஸோ அவங்களுடைய பிரெயினுக்கு தேவையான அந்த ஆக்சிஜனும் நியூட்ரிஷனும் ப்ராப்பராக வந்து கிடைக்காதனால கொஞ்ச நேரம் நின்றுட்டே இருந்தாங்க அப்படின்னா திடீர்னு மயக்கம் போட்டு விழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், உடல் எடை வந்து அதிகரிக்கிறது. உடல் எடை எவ்வளோதான் வந்து நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணாலும் சரி, நான் டயட் ஃபாலோ பண்ணாலும் கொஞ்சம் வெயிட் குறையுது டாக்டர், அதை நான் வந்து ஒரு வாரம் விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து 2 மடங்கு உடல் எடை வந்து அதிகரிச்சிருது. ஸோ எப்போவுமே நான் வந்து டயட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து இருக்குது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைராய்டுனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்போவுமே ஏதாவது ஒரு உடல் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கழுத்து வலி இருக்கிறது, அதே மாதிரி வந்து முழங்கால் வலி இருக்கிறது, எந்தெந்த ஜாயிண்ட் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த பகுதிகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வலி உண்டாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதே மாதிரி மனச்சோர்வும் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விருப்பமே வந்து இருக்காது. ஸோ இதெல்லாம் தைராய்டு மாத்திரைகளை எடுத்துக்கிட்டாலும் கூட அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் கூடவே இருக்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த மந்தாரை இலை கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். இந்த மந்தாரையோட பட்டை அப்படிங்கிறது வந்து நமக்கு தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகளை சரி செய்யுது அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சி மூலமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. மந்தாரை பட்டையும் வந்து எடுத்துக்கலாம், இல்லை மந்தாரையோட இலைக்கும் அதனுடைய அந்த திறன் வந்து உண்டு. ஸோ அந்த மந்தாரை இலை கஷாயம் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த தைராய்டோட அளவை வந்து ரெகுலேட் பண்ணும். ஏன்னா தைராய்டு வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக நம்ம பார்க்குறது ஆட்டோ இம்யூனிட்டி தான். அதாவது நம்மளுடைய ஹெசிமோட்டோ தைராய்டுன்னு சொல்லுவோம். நம்மளுடைய தைராய்டு நார்மலாக தான் வேலை செய்யும். ஆனால் அதை வந்து தைராய்டோட செயல்திறனை கம்மி பண்ணுற மாதிரி நம்ம பாடியில் வந்து ஆட்டோ ஆன்டிபாடிஸ் வந்து அதிகரிக்கிறது ஒரு முக்கியமான ரீசன். இன்னொன்று, கல்லீரலோட செயல்திறன் கம்மியாக இருந்தாலும் கூட இந்த T4லேருந்து T3 convert ஆகக்கூடிய அந்த திறன் வந்து கம்மியாக இருக்கும். அதனாலேயும் வந்து உங்களுக்கு வந்து தைராய்டு வரலாம். ஒரு சிலருக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகரிக்கும் பொழுதும் வந்து உங்களுக்கு தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த மந்தார இலை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அந்த அதிகப்படியான ஈஸ்ட்ரோஜனை வந்து குறைக்கக்கூடியது. அது இம்யூனோ மாடுலேட்டராகவும் வந்து இருக்கிறதுனால இந்த கஷாயம் அப்படிங்கிறது எல்லா டைப் ஆஃப் தைராய்டு நோயாளிகளும் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மந்தார இலை கஷாயம் எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த மந்தார இலை கஷாயம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். மந்தாரையோட இலை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா வந்து நம்ம ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் வந்து இந்துப்பு, இப்போ 100 ml அளவுக்கு நம்ம வந்து தண்ணீர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அது கூட இந்த தனியா அந்த ஊற வச்சு தண்ணீரோடையே வந்து நம்ம அதை சேர்த்துக்கலாம். இந்த மந்தார இலைகளை வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்துப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் வந்து நல்லா கொதிச்சு பாதி அளவுக்கு வந்து நமக்கு அந்த தண்ணீர் வந்து வற்றணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா வடிகட்டி நம்ம வந்து கஷாயத்தை பயன்படுத்தலாம். இந்த கஷாயம் காலையில் வெறும் வயிற்றுல ரெகுலராக ஒரு 100லேருந்து 150 ml வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இந்த மந்தார இலை கஷாயத்தை காலையில் வெறும் வயிற்றுல ரெகுலராக வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுக்கும் பொழுது உங்களுக்கு தைராய்டோட பக்க விளைவுகளை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். முக்கியமாக உடல் சோர்வு வந்து கம்மியாகும், உடல் எடை வந்து குறையும். இந்த ஆட்டோ இம்யூனிட்டி குறையிறதுனால உங்களுக்கு அதனுடைய தொடர்ச்சியாக நிறைய வந்து உங்களுக்கு ஆட்டோ இம்யூன் ரிலேட்டடான டிசீஸ் இருக்கும். ஏன்னா வந்து தைராய்டோடு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூட்டுக்கு மூட்டு வலி உண்டாகிறது, அதே மாதிரி உங்களுக்கு முடி கொட்டுதல் வந்து நிறைய இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் கூடவே இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகளையும் வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து கல்லீரலையும் பாதுகாக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால தைராய்டோட நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர் கண்டிஷனும் இருக்கும். ஸோ அவங்களும் இந்த மந்தார இலை கஷாயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ நீங்களும் இந்த மந்தார இலை கிடச்சிது அப்படின்னா நீங்கள் இந்த கஷாயம் வந்து பயன்படுத்துங்க. இல்லை மந்தாரையோட மரப்பட்டை வந்து கிடச்சிது அப்படின்னாலும் நாட்டு மருந்து கடைகள்லேருந்து வாங்கிட்டு வந்து அதையும் நீங்கள் வந்து கஷாயம் வச்சு வந்து குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு தைராய்டோட அளவை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். முக்கியமாக அந்த இம்யூன் ரிலேட்டடான ஆட்டோ இம்யூனிட்டியை வந்து ரெகுலேட் பண்ணுறதால ஸோ தைராய்டை வந்து உங்களுக்கு ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த கஷாயம் வந்து கண்டிப்பாக பயன்படும். ஸோ நீங்களும் இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இன்றைக்கி தைராய்டை வந்து கரெக்டாக பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணக்கூடிய இந்த மந்தாரையோட இலை கஷாயம் வந்து எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.